அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை வணங்கி மகிழ்கின்றேன். நாங்கள் இனிவரும் காலத்தில் ஸ்தாபிக்கப்பட உள்ள ஸ்ரீ சாய் சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது அன்னை மற்றும் நமது அனைவருடைய சத்குருவாக திகழ்கின்ற சீரடி பகவானுடைய பாத கமலத்தில் மானசீகம் அமர்ந்து கொண்டு பகவானுடைய புனித வேத நூலில் அறிவுறுத்தப்பட்டுள்ள அனைத்து விதமான அற்புத அனுபவ மறைஞான விளக்க உரைகள், உபதேச பொன்மொழிகள், மேன்மேலும் தனிமனித ஆத்ம மறுமலர்ச்சிக்காக பகவான் அறிவுறுத்திய சுய விழிப்புணர்வு போதனை முறைகள் எல்லாம் இங்கே மிக ஆழமாக நாங்கள் மேற்கண்ட அனைத்து ஆடியோக்களிலும் பகிர்ந்து கொண்டு வருகின்றோம். நீங்கள் அனைவரும் முடிந்தளவு எங்களுடைய ஆடியோக்களை கேட்டு உங்களை நீங்களே பண்படுத்தி கொண்டு ஒரு மிகச்சிறந்த ஆத்ம மறுமலர்ச்சி உயிராக உங்களை பண்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற தொலைநோக்கு பார்வையோடு தான் இங்கே அனைத்து விஷயங்களையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டு வருகின்றோம். ஏதேனும் தவறு இருந்தால் மன்னித்து விடுங்கள். சிறு குழந்தையாக உங்களில் ஒருவளாக இந்த சாயீஸ்வரி உரைக்க முன்வந்திருக்கின்றாள். குறைந்த காலத்தில் நாங்கள் பல விஷயங்களை இங்கே முப்பது நிமிடங்களுக்கு மேலான கால நேரத்தில் நாங்கள் பல விஷயங்களை பகிர வேண்டும் என்கின்ற ஆதங்கத்தில் இங்கே ஒன்று திரட்டி பகிர்ந்து கொண்டு வருகின்றோம். இனி சிறிது நாட்களுக்கு பிறகு சாய் சரித்திரத்தை பகிர வேண்டும் என்கின்ற அந்த ஆர்வத்தின் காரணமாக குறுகிய காலகட்டத்தில் சில விஷயங்களை பகிர்ந்து பகிர்ந்து கொண்டு உங்களை ஒரு சிறந்த வழியில் நீங்கள் மேன்மேலும் உங்களை பண்படுத்தி கொண்டு பகவானுடைய மிகச்சிறந்த குழந்தையாக நாம் மாற வேண்டும் என்பதற்காகத்தான் பகவான் இவ்வாறாக அறிவுறுத்தி கொண்டே இருக்கின்றார். இங்கே இப்பொழுது சத்குரு என்பவர் யார், அவருடைய தனிப்பெரும் ஆற்றலுடைய சிறப்பு இயல்புகளை இங்கே பார்ப்போம். முதலில் பகவானுடைய பேராற்றலுக்காக நாம் சில ஆத்மார்த்தமான ஒரு சில விஷயங்களை இங்கே பகிர்வோம். குருவின் வழியே எந்தனுக்கு ஆதி ஆதி, குருவின் விழியே எந்தனுக்கு தீபம் தீபம், குருவின் மொழியே எந்தனுக்கு வேதம் வேதம், குருவின் பதமே எந்தனுக்கு காப்பு காப்பு. எம்முடைய சத்குருநாதர் சீரடி பகவானுடைய கமல பாதத்தில் அவருடைய இருபத நிழலே முப்போதும் நமக்கு காப்பு காப்பு. இந்த வார்த்தையை நீங்களும் சேர்ந்து பாராயணம் செய்யுங்கள். அப்பொழுது நமக்கும் குருவிற்குமான இடைவெளி துண்டிக்கப்பட்டு ஒரு ஆத்மார்த்தமான பிணைப்பு ஏற்பட இந்த வார்த்தையானது ஒரு சித்தி பெற்ற தன்மையில் நமக்குள்ளே விளங்க ஏதுவாக இருக்கின்றது. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. அதாவது அனைவருக்கும் இந்த வார்த்தையினுடைய முழுமைத்தன்மை தெரிந்திருக்கும். இருப்பினும் இங்கே கேளுங்கள். அதாவது குருவை தரிசிப்பதும் குருவின் திருநாமத்தை ஜெபிப்பதும் குருவின் அமுத மொழிகளை கேட்பதும் சதா காலமும் குருவை மனத்தால் சிந்திப்பதுமே ஒரு மனிதனுக்கு மெஞ்ஞான தெளிவை ஏற்படுத்தும் என்கிறார் திருமூலர். அழகான மிகச்சிறந்த அற்புதமான இந்த தமிழ் வார்த்தையின் மூலமாக ஒரு குருவினுடைய சிறப்பு இயல்பை வெளிப்படுத்தியிருக்கின்றார். அதாவது மனிதர்களாக பிறந்தவர்கள் மோட்சம் என்ற உன்னதமான நிலையை அடைய வேண்டும் என்றால் எமது குழந்தைகளை நான்கு யுகங்களிலும் பல மார்க்கங்கள் கூறப்பட்டு வருகின்றன. எந்த மார்க்கமாக இருந்தாலும் ஒருவர் அதை கடைபிடிக்க வேண்டுமானால் அவருக்கு தேவை ஒரு குருவானவர். ஒரு குரு, ஒரு மிகச்சிறந்த குரு நமக்கு கிடைத்தால் போதுமானது. எமது குழந்தைகளை நம்மை மிகச்சிறந்த ஒரு கர்ம யோகியாக, மனிதனையும் படைத்தவனாக, சத்திய பாதையில் நம்மை வழிநடத்தி கடைநிலையில் பிறவா நிலையையும் நீங்கள் விரும்பியவாறு மோட்சத்தையும் அனைத்தையும் நல்வழிப்படுத்தி நமக்கு அருள ஏதுவாக இருப்பவர் குருவானவர். குரு இல்லாமல் திருவில்லை. திருவினுடைய ஆற்றல் குருவின் மூலமே இங்கே பறைசாற்றப்படுகின்றது. ஆதி மூல சிவ ஆற்றலை நம்முடைய சத்குருநாதராக இங்கே வெளிப்படுத்தியிருக்கின்றது. குரு இல்லாமல் எந்த காரியத்தையும் சாதிக்க முடியாது எமது குழந்தைகளை. அதாவது குருவினுடைய முழுமைத்தன்மையில் நிரூபண குரு, பரமகுரு, பரமேஸ்வரி குரு, பராபர குரு, இவ்வாறாக குருவை பலவிதமாக கூறுவது உண்டு. இந்த வரிசையானது குரு கிரமமாக கருதப்படுகின்றது. அதாவது நிரூபண குரு என்பவர் நமக்கு உபதேசிக்கும் பிரத்யக்ஷ குருவானவர், குருவாக இருப்பவர்.
பரமகுரு என்பவர் நிரூபண குருவினுடைய குருவாக இருக்கின்றார். பரம குருவிற்கு குருவாக இருப்பவர் பரமேஸ்வரி குரு. அதாவது பல பரமேஸ்வரி குருக்களுக்கு குருவாக இருப்பவர் பராபர குரு என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது அஞ்ஞானத்தை அகற்றி மெஞ்ஞானத்தை அருளும் சத்குருவானவர் தாயினும் சால பரிந்து அருள் செய்பவர் என்பது நாம் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். நம்முடைய ஆத்மா மறுமலர்ச்சி அடைய வேண்டுமென்றால் சிலருக்கு தானாகவே அனைத்தும் கிட்டுவிடுகின்றது. அவர்களுடைய கர்ம வினையை பொறுத்து, ஏற்றுக்கொள்ளுதலை பொறுத்து, பண்படுத்திக் கொள்ளும் விதத்தை பொறுத்து சிலருக்கு குரு தேவைப்படாமல் போகலாம். ஆனால் குரு ஒரு மனிதர் கிடைத்துவிட்டால் மிக விரைவில் அவர் ஒரு சிறந்த அகத்தன்மையிலும் அவனுடைய புற வாழ்வில் இயக்க முறைகளிலும் நாம் சிறந்து விளங்கிட முடியும். முழுமையாக சரணாகதி அடைந்துவிட்ட ஒவ்வொரு மனித உயிருக்கும் குருவானவர் ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டியாக அமைந்து விடுகின்றார். அவரே அனைத்துமாக இருக்கின்றார். ஆகவேதான் இங்கே ஒரு குருவானவர் தாயினும் சால பரிந்து அருள் செய்பவர் என்று கூறப்படுகின்றது. ஓர் அன்னையினால் தான் பெற்ற பிள்ளைகளுக்கு இந்த உலகத்தில் செய்ய வேண்டிய கடமைகளைத்தான் செய்ய முடியுமே தவிர நிலையான மோட்ச நிலையை, ஆத்ம மறுமலர்ச்சி வரக்கூடிய அந்த ஐக்கியத்தன்மையை செய்ய முடியாது. ஆனால் இது அனைத்தையும் ஒரு சேர செய்பவர் சத்குரு மட்டுமே என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எவ்வளவு வேத வியாக்கியானங்கள் தெரிந்து பல விஷயங்களை படித்து உணர்ந்தாலும் குருவினுடைய கரங்களை நம்மை ஒப்படைத்த பிறகு அது ஒரு மிகச்சிறந்த ஒரு தெள்ள தெளிவான பாதையாக நம்முடைய இக வாழ்வில் இயக்க முறைகளிலும் சரி, ஜெக வாழ்வில் இயக்க முறைகளிலும் சரி, அகமும் புறமும் சேர்ந்து மிளி மிளிர்கின்றது. புற வாழ்வில் இயக்க முறைகளில் சில விஷயங்கள் நாம் மேற்கொள்ளலாம். ஆனால் ஒருவன் ஒரு மிகச்சிறந்த மனித உயிராக பரிணமிக்க வேண்டுமென்றால் அவனுக்கு அகக்கல்வியும் சேர்ந்து புகட்டப்பட வேண்டும் என்று கூறப்படுகின்றது இறைசபையில். அகமும் புறமும் சேர்ந்தே வளர வேண்டும். புறத்தில் ஒரு உயர்ந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் சிறந்த மனிதராக மனிதநேயத்தோடு சத்தியத்தன்மையோடு வாழாவிட்டால் அங்கே அகத்தில் ஒரு சிறப்பான மனித உயிராக நீங்கள் கம்பீரமாக வாழ முடியாது என்பது தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. பகுத்து அறிகின்ற அறிவினை பெற்றிருக்கும் மனிதர்கள் தங்கள் ஆறாவது அறிவினாலும் தெரிந்து கொள்ள முடியாத விஷயங்களை அறியச் செய்பவர் குரு என்பவர் ஆவர். நன்றாக கேளுங்கள்.
குரு வேறு இறைவன் வேறு அல்லர் எமது குழந்தைகளை. அருணகிரிநாதர் பெருமான் தம்முடைய கந்தர் அனுபூதியில் உருவாய் அருவாய் என்று தொடங்கும் பாடலில் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று குமர கடவுளையே குருவாக போற்றுகின்றார். இது அனைவருக்கும் தெரியும். இருப்பினும் இதை கேளுங்கள். இந்த உலகத்தில் நமக்கு ஆதி குருவாக தோன்றியவர்கள் இருவர். நாராயணன் ஹயகிரீவராக தோன்றி அகத்தியருக்கு உபதேசித்திருக்கிறார். மறுபடியும் கிருஷ்ணராக அவதரித்து அர்ஜுனனை காரணமாக கொண்டு நமக்கு கீதையை உபதேச உபதேசித்து அருளிருக்கின்றார். மறுபடியும் கிருஷ்ணராக அவதரித்து அர்ஜுனனை வைத்துக்கொண்டு அவர் பல விஷயங்களை உபதேசி உபதேசித்து நமக்கு நல்வழிப்படுத்தி இன்றளவும் நாம் ஒரு சிறப்பான பாதையில் செல்ல கிருஷ்ண பரமாத்மாவை இன்று ஷிரடி பகவானாக உருப்பெற்றிருக்கின்றார். சிவபெருமானோ கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆரங்கம் முதற்கற்று மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததன்னை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைத்து பவத்தொடக்கை வெல்வாய் என்று மௌனத்தாலே சனாகதி முனிவர்களை காரணமாக கொண்டு நமக்கெல்லாம் சின் முத்திரையின் மூலம் பரமாத்மா ஜீவாத்மா ஐக்கியத்தினுடைய அவசியத்தை உபதேசித்து அறிவுறுத்துகின்றார். ஸ்பரிசவேதி என்ற மூலிகை இரும்பை தங்கமாக்குமானால் அப்படி தங்கமாக மாறிய அந்த உலகத்தால் மற்றொரு இரும்பை தங்கமாக்க முடியாது. நன்றாக இந்த மறைபொருள் விளக்கத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் இங்கே ஒரு குருவானவர் தன்னுடைய சீடனுக்கு உபதேசம் செய்து அவனையும் குருவின் நிலைக்கு வைத்து விடுகின்றார். ஒரு உயர்ந்த குருவானவர் மேன்மேலும் கூறிக்கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டத்தை சேர்ப்பவன் அல்ல. இங்கே நீங்கள் இந்த வார்த்தையை இங்கே இப்போது இருக்கின்ற ஆன்மீக குருக்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள், ஒப்பிட்டு பாருங்கள். கூட்டத்தை சேர்ப்பவன் குரு அல்ல. தன் மீது நாட்டத்தை வரவழைத்து அவனை பண்படுத்தி தனக்குள்ளே தன்னை உணரச் செய்து தனக்குள் இருக்கின்ற உயரிய பரமாத்மா ஜோதியை கண்டு கழித்து உணர்ந்து ஆத்ம மறுமலர்ச்சி அடைய செய்து ஒரு மிகச்சிறந்த குருவின் தன்மையில் அவனை உருவாக்குவதே ஒரு மிகச்சிறந்த குருவினுடைய வழிகாட்டலாக அமைந்திருக்கின்றது. ஆனால் இங்கே எவ்வாறு இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து புரிந்து கொண்டு உங்களை விழிப்புணர்வோடு வைத்துக் கொள்ளுங்கள். தெய்வ ரீதியில் பார்க்கும்பொழுது தட்சிணாமூர்த்தியும் ஸ்ரீமன் நாராயணனும் முதல் குரு. பிரபஞ்ச சிருஷ்டியில் பார்க்கும்பொழுது வியாத வியாசர் முதல் குரு, அடுத்த பிறவி ஞானியாகிய சுகதேவர், அதற்கு பிறகு வந்தவர்களில் ஆதிசங்கரர், ராமானுஜர், மத்வர், சமய குரவர்கள், ஆழ்வார்கள் என்ற வரிசையில் அண்மை காலத்தில் பகவான் ஷிரடி பகவான், ராகவேந்திரர், ரமணர், வள்ளலார், மகா பெரியவா, அரவிந்த் அன்னை இவ்வாறாக பல ஞானியர்கள் தோன்றி சத்குருவாக விளங்கி நமக்கெல்லாம் ஆன்ம ஞானத்தை உபதேசித்து இருக்கின்றனர். அதாவது நம்மையும் பிரம்மத்தையும் இணைக்கக்கூடிய சக்தி தான் குரு என்பதை நீங்கள் ஆழமாக கருத்தில் கொள்ள வேண்டும். இதுவே குருவின் கிருபையாக நாம் ஏற்க வேண்டும். இந்த குரு கிருபை நமக்கு கிடைத்ததால் தான் கிடைத்திருப்பதால் தான் நம்மால் முன்னேற முடிகின்றது. இல்லை என்றால் முடியாது எமது குழந்தைகளை. இப்படி ஒரு சத்குருவை நாம் அடைவதற்கு மிகுந்த புண்ணியம் செய்திருக்க வேண்டும். பகவான் போல ஒரு சத்குருவை நாம் நமக்கு குருவாக கிடைத்ததற்கு ஜென்ம புண்ணியம் செய்திருக்க வேண்டும். பன்னரும் வேதங்கள் படித்து உணர்ந்தாலும் உன்னருள் இல்லாவிட்டால் ஒன்றுக்கும் உதவாது. தின்ன தெவிட்டாத தெல்லமுதே குரு தேவா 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 உன்னுள் பெறவே என்ன புண்ணியம் செய்தேனோ சத்குருநாதா, என்ன தவம் செய்தேனோ நின்னருள் பெறவே என்று ஊத்துக்காடு வேங்கடகவி பாடியிருக்கின்றார். ஆகவே மகா பெரியவா இந்த இடத்தில் கூறியிருக்கின்றார், மக்கள் சேவையே மகேஸ்வர பூஜை. பிறர் நம்மை துன்பப்படுத்தும் பொழுது பொறுத்துக் கொள்வது மனிதத்தன்மை என்றால் மறந்து மன்னித்திடுவது தெய்வீக தன்மையாக நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இவ்வாறாக ரமணர், மகா பெரியவா, ஸ்ரீ ராகவேந்திரர், வள்ளல் பெருமான் இவ்வாறான விதத்தில் பகவான் உபதேசம் அருளியிருக்கின்றது என்னவென்றால், உங்களை சுற்றி இருப்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் நீங்கள் உங்களுடைய நல்ல குணத்தை மாற்றிக்கொள்ளாதீர்கள். கடவுள் ஒருவரே நமக்கு மேலானவர், நம் ஆசைகளை பூர்த்தி செய்பவர் அவரை என்று பகவான் உபதேசம் செய்திருக்கின்றார். பகவான் கூறுகிறார், பஞ்சபூதங்களும் என் வசமாகும் என்று கூறியதற்கு இணங்க ஒரு நாள் மாலை நேரம், இதனை நீங்கள் படித்திருப்பீர்கள், கடும் புயலும் பெருமழையும் சீரடி கிராமத்தையே புரட்டி எடுத்திருக்கின்றது. வீடுகளெல்லாம் வெள்ளத்தில் மூழ்கி மக்கள் மிகவும் அவதிப்பட்டிருக்கின்றனர். எல்லோரும் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டனராம். அவர்களுக்கு இருந்த ஒரே நம்பிக்கை பகவான் தான். எல்லோரும் அவரை தஞ்சமடைந்திருக்கின்றனர். பகவானிடம் மிகுந்த இரக்கத்தோடு அவர்கள் முறையிடுகின்றனர். உடனே பகவான் இரக்கம் கொண்ட பகவான் துவாரகா மாயை விட்டு வெளியே வந்து வானத்தை பார்த்து, போதும் நிறுத்து உன் சீற்றத்தை, இந்த மக்களிடம் கருணை காட்டு என்று கடுமையான குரல் உத்தரவிடுகின்றார். பகவான் அப்படி கூறியதுதான் தாமதம். மழையும் காற்றும் மெல்ல மெல்ல ஓய்ந்து சற்று நேரத்திற்கெல்லாம் வானம் நிர்மலமாகி நிலவு பிரகாசித்ததாம்.
பகவானுடைய சொற்களுக்கு பஞ்சபூதங்களும் தன் வசத்தை இழந்திருக்கின்றன. பஞ்சபூதங்களே தன்னுடைய ஒற்றை விரல் ஆட்சி புரிகின்ற உயர்ந்த பேராற்றல் ஷிரடி பகவான். அதற்கு அதனால்தான் இன்று அண்ட சராசரமெங்கும் பகவானுடைய பேராற்றல் வியாபித்து நம்மை ஆட்சி புரிந்து நம்முடைய ஐம்புலன்களையும் கட்டுக்குள் வைத்திருக்கின்றது. நாம் என்ன செய்தாலும் பகவானுக்கு ஏன் தெரிகின்றது என்றால் பஞ்சபூதங்கள் பஞ்சேந்திரியங்களை ஆட்சி செய்கின்றது. ஆகவே நம்முடைய ஒவ்வொரு கணமும் நாம் செய்கின்ற அனைத்து விஷயங்களும், எண்ணுகின்ற எண்ணங்களும், பேசுகின்ற சொற்களும் நேரடியாக பகவானுடைய தெய்வீக சைதன்யத்தில் போய் சேர்ந்து விடுகின்றது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மக்கள் அனைவரும் பகவானை பணிந்து வணங்கி அதன் பிறகு தங்களுடைய இல்லங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக சென்றனராம். ஏனென்றால் இங்கே பஞ்சபூதங்களும் பகவானுடைய சொற்களுக்கு கட்டுப்பட்டு அந்த மிகப்பெரிய ஆபத்திலிருந்து மக்களை காப்பாற்றியிருக்கின்றது. இவ்வாறாக குருவினுடைய கிருபையை நாம் நிறைய பார்த்திருக்கின்றோம். ஆகவே இவ்வாறாக இப்பொழுது குரு முழுமைத்தன்மையும் ஒரு குருவினுடைய முழுமைத்தன்மையும் அவர்களுடைய ஆற்றலை பற்றியும் பார்த்தோம். இப்பொழுது பகவானுடைய சில உபதேச மொழிகளை பார்த்துவிட்டு நாம் முடிவுக்கு வருவோம். எமது குழந்தைகளை, எனது பக்தன் எப்படி இருந்தாலும் நல்லவனோ கெட்டவனோ அவன் என்னுடையவன், அவனுக்கும் எனக்கும் இடையே பேதம் எதுவும் இல்லை. இப்பொழுது அவன் பொறுப்பு முழுவதும் என்னிடமே உள்ளது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நாம் கடைநிலையில் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், குருவிற்கு நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான தட்சணை சபூரி, அதாவது பொறுமை அல்லது விடாமுயற்சி என்பதை சபூரியாக கருதப்படுகின்றது. பொறுமை, நம்பிக்கை, நேர்மை, சகிப்புத்தன்மை இவையாவும் சேர்ந்த ஒரு தன்மைதான் வைராக்கியம். இவையெல்லாம் நம்மிடம் இருந்தாலே வைராக்கியம் துளிர்விட்டு முளைக்க ஆரம்பிக்கின்றது. ஆகவே பகவான் கூறுகின்றார், நான் எவ்வளவு உமக்கு அனுகிரகம் செய்தாலும் உம்மிடம் சகிப்புத்தன்மையும் பொறுமையும் நம்பிக்கையும் விசுவாசமும் வைராகியம் இல்லை என்றால் அனைத்தும் வீணே என்று கூறுகின்றார். பகவானுடைய ஆற்றல் நம்மில் உருவேற்றிக் கொண்டு செயலாற்ற வேண்டுமென்றால் அங்கே ஆத்மாத்மான பிணைப்பு, முழுமை சரணாகதி, நம்பிக்கை, பொறுமை, விசுவாசம், பகவானுடைய உபதேச மொழிகளை ஆழமாக உள்வாங்கி பண்படுத்தி கொண்டு நம்முடைய இகஜக வாழ்வில் இயக்க முறைகளில் நாம் உத்வேகத்தோடு உழைத்து முன்னேறுவது, இவையாவும் இருந்தால் மட்டுமே பகவானுடைய ஆற்றல் நமக்குள் உருவேற்றிக் கொண்டு ஒரு சிறப்பான ஒரு நிலையை நமக்கு அளிக்க முடியும். இங்கே ஏற்றுக்கொள்ளுதலும் சில தேவை தேவையற்ற விஷயங்களை, தீய விஷயங்கள் விடுவித்துக் கொள்வதிலுமே பகவான் எதிர்பார்க்கின்றார் நம்மிடம். பகவானுடைய முழுமை தன்மை என்ன எதிர்பார்க்கிறது என்றால், தம்முடைய குழந்தைகள் இறை பண்புகளோடு வாழ்ந்து தேவையற்ற விஷயங்களை விடுத்து விடுத்து கொண்டு முழுமையாக சரணாகதி அடைந்து மிகச்சிறந்த கர்ம யோகியாக அவன் செயலாற்ற வேண்டும் என்கின்ற முழுமைத்தன்மையோடு நம்மை உற்று நோக்கி அவர் வழிநடத்த காத்து கொண்டிருக்கின்றார். ஆகவே நாம் குருவினிடத்தில் பொறுமையுடனும் மிக நீண்ட காலம் அவருக்கு சேவை செய்யும் விடாமுயற்சியுமே இவ்வுலக வாழ்க்கை என்னும் பெருங்கடலை கடப்பதற்கான தோணியாக கருதப்படுகின்றது எமது குழந்தைகளை. அது துன்ப கடலில் தத்தளிக்கும் நம்மை அக்கறையில் சேர்ப்பிக்கும் குருவினுடைய கிருபையானது. குருவினிடத்தில் பொறுமை என்பது, பொறுமை காப்பது பாவங்களையும் வேதனைகளையும் அறவே நீக்கும் எமது குழந்தைகளை. பல்வேறு வகைகளில் உங்களுக்கு நேரவிருக்கும் பேராபத்துகளை விலக்கும், எல்லா அச்சங்களையும் அப்பால் அகற்றும். கடைமுடிவாக அது உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியும் அளிக்க வல்லது. பொறுமை என்பது மனிதனிடத்தில் உள்ள நற்ப நற்பண்புகளுடைய சுரங்கமாக கருதப்படுகின்றது. பொறுமையே ஒரு மனிதனுடைய நற்பண்புகளுடைய சுரங்கமாக இருக்கின்றது. அது நல்ல எண்ணங்களின் கூட்டாளியாக இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். இந்த மிகச்சிறந்த தட்சணையை நீங்கள் எனக்கு அளித்தால் நான் மனமகிழ்வேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இந்த உலகம் உங்களை கைவிட்டாலும், உறவு உங்களை வெறுத்தாலும், பெற்ற பிள்ளைகளை பகைத்தாலும், அக்கம் பக்கத்தினர் உங்களுக்கு எதிராக மாறினாலும் எப்பொழுதும் ஆதரவாய் இருப்பவர் பகவான் மட்டுமே எமது குழந்தைகளில். அவரது ஆதரவு எப்பொழுதும் அவரது பக்தர்களுக்கு உண்டு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவே நாம் பகவான் சமூகத்தில் பகவானை போன்ற ஒரு சிறந்த குரு கிடைத்திருக்கின்றது. இந்த குருவை ரத்தினத்தை நாம் கரம்பற்றி அவருடைய பாத கமலத்தில் நாம் முழுமை சரணாகதி அடைந்து எதிர்பார்ப்பின்றி பூஜை செய்து ஆத்மார்த்தமான அன்பு அன்பு கொண்டு நம்முடைய எண்ண அதிர்வுகளை கவனித்து தீயவற்றை விடுத்து சரீர பாவனையின்றி நம்முடைய இக வாழ்வில் இயக்க முறைகளில் சாட்சியாக அனைத்திலும் பற்றில்லாமல் பற்றி கொண்டு முடிந்த அளவு நாம் எதனையும் ஆண்டுவிட சென்று கர்வத்தோடு நாம் உணர்ந்து கொள்ளக்கூடாது. நான் என்கின்ற அகங்காரத்தால் அகந்தேனால் இதனை பகவான் மிகவும் வெறுக்கின்றார். ஆகவே அகந்தை அகங்காரமின்றி நம்முடைய இக வாழ்வியல் இயக்க செயல்பாடுகளில் நம்மை முன்னிறுத்திக் கொண்டு சத்திய உண்மை மனிதநேயத்தோடு நாம் நம்மை உட்புகுத்தி கொண்டு வாழ்ந்தோமேனால் அங்கே பகவானுடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் எளிதாக கிடைக்க வரமாக அமை அமைகின்றது என்பதில் நாம் ஐயம் ஐயமா ஐயமில்லாமல் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று. ஆகவே நாம் சிறந்த மனித உயிராக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் பகவானுடைய உபதேச முறைகளை கண்டிப்பாக உள்வாங்க வேண்டும். இதனைத்தான் பகவான் எதிர்பார்க்கின்றார். ஆகவே பகவானுடைய பாத கமலத்தில் நீங்காத நிலை பெற்று சரணாகதி அடைந்து நிலைமாறாத அன்பு செய்து சாயினில் வாழ்வோம், சாயை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. Omsairam. அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
Sai Sai.